Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும், இதில் உள்ள ஃபஸ்ட்டு பயிற்சி பயிற்சி ஒன் பாயிண்ட் ஒன். இது வந்து பேஜ் நம்பர் சிக்ஸில் இருக்குது. இதில் உள்ள பயிற்சி கணக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒன் வந்து ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பயிற்சி கணக்கு இரண்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். A is equal to one comma two comma three மற்றும் B is equal to x such that x என்பது பத்தை விட சிறிய பகா எண் எனில் A cross B மற்றும் B cross A ஆகியவற்றை காண்க. இதில் வந்து A கணம் கொடுத்துருக்காங்க, பிங்கிறத வந்து கண கட்டமைப்பு முறையில் கொடுத்துருக்காங்க. நம்ம பட்டியல் முறையில் மாற்றிட்டு A cross பியும் B cross A வந்து கண்டுபிடிக்கணும். இது இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கோங்க. A is equal to கணம் one comma two comma three. B is equal to என்னென்னா x என்பது பத்தை விட சிறிய பகா எண். B is equal to இதில் வந்து எக்ஸ் எக்ஸுங்கிறது வந்து இதில் வந்து என்னன்னா பத்தை விட சிறிய பகா எண். பகா எண்ணா என்ன? பகா எண்ணா ஒரு எண் இருக்குன்னா அந்த எண் வந்து ஒன்றா நம்பராலையும் நம்ம என்ன எண் எடுத்திருக்கோமோ அதே நம்பராலையும் மட்டும்தான் வகுப்படணும். மீத அது ஒன்றா எண் ஒன்றாலையும் நம்ம எடுத்திருக்கக்கூடிய அதே எண்ணாலையும் மீதமின்றி வகுப்பட்டுச்சுன்னா, மீதி இல்லாமல் முழுமையாக வகுப்பட்டுச்சுன்னா அந்த எண்ணை தான் என்னன்னு சொல்லுவோம், பகா எண் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எடுத்துக்காட்டுக்கு வந்து நான் இப்போ மூணாம் நம்பர் எடுத்திருக்கேன். மூணாம் நம்பரை ஒன்றால் வகுத்தேன்னா மீதி இல்லாமல் நமக்கு மூணு அப்படின்னு சொல்லி கிடைக்கும் வகுத்திங்கன்னா. அதே மூணாம் நம்பரை மூணால் வகுத்திங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும், ஒன்றுன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ ஒரு எண்ணை அதான் எப்படி சொல்லுவாங்க, ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய, தன்னாலனா நம்ம எடுத்துக்கக்கூடிய எண்ணால், சரியா? ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண்ணை தான் பகா எண் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியா? வேறு எந்த எண்ணாலையும் அந்த பகா எண் சொல்கிறது வந்து வகுப்படாது. சரியா? நம்ம எடுத்திருக்கோம்ல அந்த பகா எண் வந்து ஒன்னாலையும் அதே எண்ணால் மட்டும்தான் மீதமின்றி வகுப்படும், மற்ற எண்களால் மீதமின்றி வகுப்படாது. சரியா? ஸோ இப்போ பத்தை விட சிறிய பகா எண் எதுலான்னா இரண்டு கமா மூன்று கமா ஐந்து கமா ஏழு. இதை வந்து பிக்குள்ள கணம். இப்போ ஏக்குள்ள கணமும் தெரியும், பிக்குள்ள கணமும் தெரியும். ஏ கிராஸ் பி கண்டுபிடிப்போமா? A cross B A cross B is equal to A வந்து என்ன one comma two comma three cross B வந்து என்ன two comma three comma five comma seven. சரியா? இப்போ ஏ கிராஸ் பி கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டில் என்ன எடுத்துக்கோங்க, ஒன். ஃபஸ்ட்டில் என்ன எடுத்துகிட்டு ரெண்டாவது கணத்தில் உள்ள அந்த எண்களோட ஜோடிகளாக எழுதணும். இப்போ one comma two, one comma three, one comma five, one comma seven.
ஸோ அடுத்து வந்து ரெண்டாவது என்ன எடுக்கிறேன். ஸோ அதை வந்து ரெண்டாவது லைனில் எழுதிக்கோங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும். Two comma two, two comma three, two comma five, two comma seven. So அடுத்து த்ரீ, த்ரீ கூட ஜோடியாக எழுதணும். ஸோ இப்போ three comma two, three comma two, three comma three, three comma five, three comma seven. So அதாவது மூன்றாவது லைன் எழுத எழுதிக்கோங்க அதை வந்து. சரியா? ஸோ அப்போ வந்து இதான் ஏ கிராஸ் பிக்குள்ள ஆன்சர். ஸோ இப்போ இதில் வந்து நமக்கு எத்தனை ஜோடிகள் கிடச்சிருக்கணும் ஸோ அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக சைடில் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ நமக்கு வந்து கரெக்டான கன்ஃபார்மாக கரெக்டாக எல்லா ஜோடிகளும் எழுதியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். சரியா? இதில் வந்து ஒன்று இரண்டு ஏங்கிற கணத்துலேருந்து ஒன்று ரெண்டு மூன்று மூன்று எண்கள் இருக்குது. கிராஸ் இதில் வந்து எத்தனை எண்கள் இருக்குது? பியில் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு, நான்கு எண்கள் இருக்குது. ஸோ முன்னாங்க பன்னிரெண்டு. ஸோ அப்போ பன்னிரெண்டு ஜோடிகள் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா கரெக்ட். ஸோ இப்போ ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு, பன்னிரெண்டு ஜோடிகள் இருக்கணும். கரெக்டாக பன்னிரெண்டு ஜோடிகள் இருக்குது. அப்போது நம்ம கண்டுபிடிச்ச அந்த ஏ கிராஸ் பி வந்து கரெக்ட். அடுத்து பி கிராஸ் ஏ கண்டுபிடிப்போமா? B cross A is equal to BA first எடுத்து எழுதிக்கோங்க. எது ஃபஸ்ட் இருக்கோ அதுதான் ஃபஸ்ட் எடுத்து எழுதணும். சரியா? Two comma three comma five comma seven cross A வந்து என்ன? One two three, one two three. இப்போ இதை வந்து கார்டீசியன் பெருக்கல் பண்ணுங்கள். டூ டூ வச்சுட்டு இந்த ரெண்டாவது கணத்தில் உள்ள நம்பர் கூட ஜோடி எழுதணும். Two comma one, two comma two, two comma three. சரியா? அடுத்து த்ரீ, த்ரீ வச்சுட்டு எழுதுங்க. Three comma one, three comma two, three comma three. அடுத்து five, five comma one, five comma two, five comma three. சரியா? அடுத்து seven, seven comma one, seven comma two, seven comma three. இப்படி எழுதணும். இது கரெக்டானு பார்க்குறதுக்கு எப்படி செக் பண்ணுவோம்? இதில் one two three four, four numbers இருக்குது. இதில் த்ரீ, இதுலேயே பன்னிரெண்டு ஜோடிகள் கிடைச்சிருக்கணும். ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு, பன்னிரெண்டு ஜோடிகள் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ பி கிராஸ் ஏல உள்ள அந்த ஜோடிகளோட எண்ணிக்கை வந்து கரெக்ட். சரியா? ஸோ இப்படி தான் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து நம்ம கணக்கில் கண்டுபிடிக்க சொன்னால் A cross B, B cross A வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இதோட பயிற்சி கணக்கு இரண்டு வந்து முடியுது. Thank you.